Saregamapa season 5ல இந்த வாரத்துக்கான பெர்ஃபார்மன்ஸ்ல இனியா பின்னிட்டாங்களாம். என்னதான் அவங்க பண்ணி வச்சிருக்காங்கன்றதை இந்த வீடியோல நாம தெரிஞ்சுக்கலாம். அதாவது இந்த வாரம் பஞ்சபூதம் ரவுண்ட், அதாவது நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம்னு ஒவ்வொரு தீமையும் செலக்ட் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி பாடல்கள் பாடணும். ஒவ்வொரு கண்டஸ்டன்ட்டும் தனித்துவமா பாடல்கள் பாடிட்டு இருக்காங்க. சொல்லப்போனா அருண் இருக்கார் இல்லையா, அவர்லாம் வேற லெவலுக்கு ஆகாயம்னு சொன்னோடனே அந்தரத்துல பறந்துக்கிட்டு கல்லை மட்டும் கண்டால் பாட, இன்னொரு பக்கம் சுஷாந்திகா பாத்தீங்கன்னா செம்ம கியூட்டா அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸை மழையில நனைஞ்சிட்டே ஷாலாலா சாங் பாடியிருக்காங்க. இந்த மாதிரி ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு மாதிரி தனக்கு பிடிச்ச மாதிரி பாடல்களை பாடிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் ஒரு யூடியூப் சேனல்ல பார்த்த விஷயத்த உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதாகப்பட்டது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு ரவுண்ட்லையும் மெருகேத்துற மாதிரியும் யாரோ ஒருத்தர் செம்மையா பண்ணியிருப்பாங்க. இந்த வாரத்துல எல்லா பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ்லயும் இது ஒரு தனி ரகமா இருக்கேன்னு ஃபீல் பண்ண வைப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி அப்படி இனியாவுடைய பெர்ஃபார்மன்ஸ் இருந்தது. எப்பவுமே இனியாவுடைய கிராஃப் அப்படின்றது கீழே போயிட்டு மேலே வரும், மேலே வந்துட்டு கீழே போகும். அதனால அவங்கள புரிஞ்சிக்கவே முடியாது அவங்க பெர்ஃபார்மன்ஸையும் அவங்களையும். அந்த மாதிரி பாத்தீங்கன்னா அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் வந்து இந்த வாட்டி செம்மையா இருக்குன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க பாடி இருக்கக்கூடிய பாடல் அப்படின்றது சாமுராய் படத்தில் இருக்கக்கூடிய ஆகாய சூரியனை. ஸோ கெஸ்டா வந்து வரும் ரொம்ப மிரண்டு போயிட்டாராம், இந்த பொண்ணு இவ்வளோ நல்லா பாடியிருக்குன்னு. மற்ற ஜட்ஜஸ் எல்லாருமே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இனியாவுடைய பெர்ஃபார்மன்ஸ் நாளுக்கு நாள் கூடிக்கிட்டே போகுது, இப்படியே பெஸ்ட்டாக பெர்ஃபார்ம் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா கட்டாயமாக உங்களுக்கு தான் கப்பு. அதே மாதிரி கண்டிப்பாக டாப் 5ல போகிறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் உங்கள் திறமைக்கு இருக்குது, நீங்கள் விடாமல் பாடிக்கிட்டே இருங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இனிமே பவித்ராவுடைய பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்க போகுது, மீதி பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் எப்படி இருக்க போகுது, இனியாவோடது பார்த்தாச்சு அப்படின்னும் பொழுது ஒரே குழப்பமா இருக்கு. எல்லாருடைய பெர்ஃபார்மன்ஸை வச்சு யார் யாரெல்லாம் தேர போறாங்க, யார் யார் எலிமினேட் ஆக போறாங்க, டபுள் எவிக்ஷன் இருக்கா, இந்த கேள்விக்கான பதில் இந்த வாரத்தில் தெரிய வந்துரும்.